Hi friends, welcome to janese vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன vlog தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன். இது நான் வந்துட்டு முன்னாடியே போஸ்ட் பண்ணியிருக்கணும். பட் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்துட்டு இப்போ போஸ்ட் பண்ணுறேன். So sorry friends. எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் குடில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே ஒரு தனி ட்ரீ வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் மொத்தம் 2 ட்ரீ இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ட்ரீ மட்டும் டெக்கரேட் பண்ணி குடியில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா பாப்பாவை வச்சு டெக்கரேட் பண்ண வச்சேன். அவள் டெக்கரேட் பண்ணா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணேன். ஸோ இதுதான் அந்த ட்ரீ. இந்த ட்ரீ பண்ணுறப்போ சில விஷயங்கள்லாம் நடந்தது. ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்ன எல்லாமே வந்துட்டு ட்ரீ டெக்கரேஷன் திங்ஸ்லாம் பாப்பா அடுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி பிடிச்சி வாங்கினது ஒவ்வொன்றும். ஆக்சுவலாக ஸ்கூலுக்காக ஒரு ட்ரீன்னு வாங்கினோம். அதுக்கப்புறமா ஸ்கூலில் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க ட்ரீயை. அதனால் 2 ட்ரீ இருக்கும் எங்கள் வீட்டில். கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட் பண்ணும்போது ப்ரௌனி பாருங்கள், அவள் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா, கடித்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. எங்கே போனாலும் இவ வந்து பண்ணுற சேட்டை தாங்க முடியலங்க. அப்புறமா அவளை தூக்கி ஓரம் வச்சுட்டு திரும்ப டெக்கரேட் பண்ணேன். இதெல்லாம் என்னோடய ஃபேவரெட்டு. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த பொம்மைங்கள்லாம். உங்கள் வீட்டில் எப்படி கிறிஸ்மஸ் போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிறிஸ்மஸ் பண்டிகை இப்போ எல்லாருமே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகிடுச்சு கிறிஸ்மஸ் பண்டிகை. முன்னாடிலாம் இவ்வளோ ஃபேமஸாக இருக்காது, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். டெக்கரேஷன்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி லைட்டை ஃபிக்ஸ் பண்ண மறந்துட்டேன். இதோ அதுக்கப்புறமா ஒரு வழியாக அதையும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு எங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? வருஷா வருஷம் குடில் வைப்போம் நாங்கள் வீட்டில். இப்போ எல்லாருமே கிறிஸ்மஸ் குடில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்லேயும் சரி, நிறைய கடைகள்லையும் சரி, மால்லையும் சரி, சர்ச்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் குடில் ஃபேமஸ் ஆகிடுச்சு இப்போது. கிறிஸ்மஸ் தாத்தா பொம்மை ரொம்ப அழகாக இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் எங்கள் வீட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.